வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி வறுத்தரைச்ச தேங்காய் சட்னி. அதுக்கு தேவையான பொருள், ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு 4 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு புளி, தேவைக்கேற்ப உப்பு. இந்த ஸ்பூனுக்கு 3 ஸ்பூனு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு 2 ஸ்பூனு உளுந்தம்பருப்பு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்ச கடலை பருப்பு அதில் போடணும். கொஞ்சம் லைட்டாக வதங்கினோடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கிறேன். உளுத்தம்பருப்பை எடுத்து போட்டு நல்லா கொஞ்சம் செவக்க வறுக்கணும். தீஞ்சிடக்கூடாது, செவக்க வறுக்கணும். செவந்து வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து கொஞ்சம் ஆற வச்சிடலாம். வச்சு தேங்காவை எடுத்து போட்டுக்கிறேங்க. அதுவும் கொஞ்சம் செவக்க வறுக்கணும். தீஞ்சிராம செவக்க வறுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி செவந்த உடனே நம்ம எடுத்து வச்சு வறுத்து வச்ச இந்த இதையும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கணும். நம்ம புளி, உப்பு, கருவேப்பிலை இதையும் போட்டுக்கணும். எல்லாம் ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமையும் அரைக்கலாம், தண்ணி ஊற்றி அரைக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றாமல் அரைச்சா சீக்கிரம் கெட்டு போகாது. நீங்கள் வெளியூர் ஏதாவது பயணம் ஏதாவது போனான்னா அந்த டிஃபனுக்கு தொட்டுக்க எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணுங்க. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். ஊற்றிக்கோங்க. ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்காண்டி. கடுகு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு அரை காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு 2 கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த சட்னியில் வச்சு ஊற்றிடுவேன். வறுத்தரைச்ச தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, ரச சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்க அருமையான டிஷ்ஷு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.